எந்த தொகுதியில இப்ப நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம்? தொகுதியில வரவேற்பு எப்படி இருக்கு? உங்களுடைய csk ட்ரெஸ் பத்தி அப்படியே சொல்லிடுங்க.
இன்றைய தினம் அண்ணா நகர் பகுதியில் உள்ள வார்டுகள் எல்லாம் பிரச்சாரம் சூடுபிடித்து மிக வேகமாக மிக அருமையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிக வாக்குகள் வாங்கக்கூடிய இடத்துல எல்லாம் இன்றைக்கு வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஒரு மாற்றத்துக்கான அறிகுறி. மிக விரைவில் ஒரு மிக அருமையான மாற்றம் தமிழக மக்களுக்கும் தமிழகத்துக்கும் ஏற்படும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த பிரச்சாரம் இருந்து கொண்டு வருகிறது. நிச்சயமாக மத்திய சென்னையில் பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நம்புகிறோம்.
இன்னைக்கு சூப்பர் கிங்ஸ் ட்ரெஸ்ஸோட பிரச்சாரம் பண்றீங்க, என்ன காரணம்னா?
இன்றைய தினம் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் ஹைதராபாத் அணிக்குமான IPL cricket போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. IPL வந்து அனைவரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஒரு விஷயம். குறிப்பாக இந்த நகரங்களுக்குள்ள ஒரு பெரிய காம்படிஷன், யாரோட சிட்டி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு. இந்த டிஷர்ட்டை பெருமையா நாங்க தான் போட முடியும் சென்னைக்காரங்கிற முறையில சென்னையை சப்போர்ட் பண்ணிட்டு. ஆனா எனக்கு எதிராக போட்டியிடக்கூடிய திரு தயாநிதி மாறன் அவர்கள் பெருமையாக ஹைதராபாத் டீமை தான் வாங்கியிருக்காரு. சென்னை டீம்ல அவர் கவனம் கிடையாது. ஸோ அவர் ஹைதராபாத் டிஷர்ட் தான் போட முடியும். சென்னையோட மக்களை சென்னைக்காரங்க நாங்க தான் ரெப்ரசென்ட் பண்ண முடியும். இதுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் டிஷர்ட்டை போட்டுட்டு இன்னைக்கு பிரச்சார நாள் மேட்ச் நடக்குது. அவர் ஒரு ஆர்வத்துல டிஷர்ட் போட்டு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம். அவர் மேபி இன்னைக்கு ஹைதராபாத் சூப்பர் அந்த டீம் பேர் தெரியல எனக்கு, அந்த ஹைதராபாத் டீமோட டிஷர்ட்டை போட்டு போயிட்டு இருக்கலாம். அவரை கேட்டால் நீங்க கரெக்டா சொல்லுவார் அதை பத்தி.
ஓகே, இப்போ இங்க பிரச்சாரம் பண்ற இடத்துல நீங்க பர்டிகுலர் எல்லா இடத்துலயுமே வந்து dmk அதிகமா நம்ம வந்து தாக்குறோம். பட் ஆனா அதுக்கு அகேன்ஸ்டா நீங்க ஏடிஎம்கே பத்தி பேசுறது இல்ல. அவங்களுடைய ரோலை பத்தி நீங்க அவங்கள கிரிட்டிசைஸ் பண்றது ஒரு இது வருது.
இன்னைக்கு ஆளுங்கட்சி யாரும் அதை பத்தி தாங்க அதிகமா பேச முடியும். ஆளுங்கட்சி திமுக, அவங்கள அட்டாக் பண்றோம். 33 மாசமா மக்கள் திமுகனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அவங்களை அட்டாக் பண்றோம். திமுக எதிர்த்து திமுகவை மொத்தமாக ஓரங்கட்ட வேண்டும் இந்த தேர்தலில் என்கிற நோக்கத்தோடு மக்களை சென்று கொண்டு வருகிறோம்.
இந்த அண்ணா நகர் தொகுதி வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எலிட் பீப்புளை ரெப்ரசென்ட் பண்றது அந்த ஐடியாலஜியாவே இருக்கும். பட் ஆனா அங்கேயும் வந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம எப்படி இதுல இன்க்ளூசிவா கொண்டு வர போறோம்? உங்களோட
அது பிஜேபியோட மேனிபெஸ்டோவே ஆல் இன்க்ளூசிவ் குரோத், அதாவது ஒரு செக்டாருக்கான குரோத் இல்லாம அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் அனைத்து ஜாதியினர் அனைத்து மதத்தினர் அனைத்து மொழி பேசுபவர்களுக்கான ஒரு வளர்ச்சி திட்டம் தான் மேனிபெஸ்டோ வரப்போகிறது. ஆகவே இந்த வளர்ச்சி திட்டம் என்பது எல்லாருக்குமானதா இருக்கும். ஒட்டுமொத்த தொகுதியில் உள்ள மக்களும் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு திட்டமாக இருக்க போகிறது. நன்றி.
பிரதமரோட வருகை எப்படி இருக்கும்? நம்ம அது
மிக மிக அருமையாக ஒரு பெரிய பாசிட்டிவ் வாரா ஒரு தொண்டர்கள் மத்தியில தமிழக மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்போடு ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகிறது. Thank you, thank you, thank you.
தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, மோடி அவர்களின் சின்னம் தாமரை, நேர்மையின் சின்னம் தாமரை, மக்களின் சின்னம் தாமரை. இப்போ வருகிறார் வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள். உங்களிடத்திலே தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி வேட்பாளர், உங்கள் சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, ஏழைகளின் சின்னம் தாமரை. இதோ வருகிறார் வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள்.
மத்திய சென்னை வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதோ நம்மிடத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், இளம் வேட்பாளர், இளம் தாமரை நாயகன் இதோ நம்மிடத்திலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வினோத் அவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே சென்ற முறை கொரோனா காலகட்டத்திலே நமக்காக ஓடோடி வந்தவர், நமக்கான ஒருவர், நம்மில் ஒருவர்.
வாக்களியுங்கள். வாக்களிப்பதற்கு முன்பாக நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், இவர்கள் நாட்டுக்கு என்ன செய்தார்கள், நாட்டுக்கு என்ன செய்வார்கள் என்று வாக்களித்தால் மத்தியிலே மீண்டும் தாமரை மலரும், 10 ஆண்டு கால நல்லாட்சி மீண்டும் தொடர தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகின்ற வேட்பாளர் வினோஜ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருமை வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள். பொற்கால அனுகூல நாயகன் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் சிறந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கிற நல்லதொரு வேட்பாளர், நமது வேட்பாளர் பெருவாரி வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள். நாடு நலம் பெறவும், நல்லாட்சி மலர்ந்திடவும், நிலையான ஆட்சியையும் திறமையான பிரதமரையும் வளமான பாரதத்திற்கு வாக்களியுங்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஐயா ஜி.கே. வாசனாருடைய ஆசிரியர் வேட்பாளர், ஆதரவு வேட்பாளர் வினோஜ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரி வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள். தமிழகத்தில் 3 முறை முதல்வராக இருந்த ஐயா ops அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், ஆதரவு பெற்ற வேட்பாளர் வினோஜ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு செய்யுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், ஆதரவு பெற்ற வேட்பாளர் வினோஜ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், ஆதரவு பெற்ற வேட்பாளர். பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நமது மத்திய சென்னை தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி வேட்பாளர் வினோத் அவர்கள் உங்களிடையே தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்களை நாடி, உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். தாமரைக்கு வாக்களியுங்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் வினோத் அவர்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் அவர். அவருக்காக நீங்கள் செலுத்த வேண்டியது தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். மறந்து மறைந்து விடாதீர்கள். தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய கொரோனா காலகட்டத்திலே நமக்காக பாரத பிரதமர் அவர்கள் 3
எல்லாத்தையும் is only for this, and I need the change. And what you are going to do in the assembly or anywhere, that should be the change. Yeah, and I will make the change. என்னோட இது எங்க சித்தப்பா. ஓகே, அண்ட் நீங்க கண்டிப்பா வரணும், இந்த தெருவுக்கு வரணும். எங்க எல்லா தெருவுக்கும் வந்தீங்கன்னா
மூவ் பண்ணு. பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, நமது மத்திய சென்னை வாக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
25 இயர்ஸா இங்க மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு சேஞ்சும் கிடையாது.
தாமரைக்கு வாக்களியுங்கள், தவறாமல் வாக்களியுங்கள் என்று
உங்க 25 இயர்ஸா எங்களுக்கு எல்லாரும் ப்ராமிஸ் பண்ண ஒரு விஷயம் பட்டா கொடுக்கறது. ஓகே, நான் நீங்க இப்ப கொடுத்தாதான் நான் போட்டு போடுவேன்றதுலாம் கிடையாது. இல்ல நான் கொடுத்ததுனால நீங்க அதை செக், ஆனா நீங்க அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுன்றதுதான். நீங்க ட்ரை பண்ணன்றதே பப்ளிக்கு தெரியணும். Communication is the main thing. What you have tried, you have to show it to the public. Yeah, sorry.
சந்தோஷமான ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயம். மாற்றத்தை இந்த தெருவில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். சகோதர சகோதரிகள், உங்கள் சகோதரர்களுடைய சந்தோஷமான கரங்களை நாங்கள் எங்க சார்பாக கேட்டுக்கிறோம்.
100% மாற்றம் வரணும்னா நீங்க வரணும், உள்ள வரணும், அப்பதான் மாற்றம் வரும்.
மறந்து விடாதீர்கள் தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே. இதோ நம்முடைய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. இதோ நம்முடைய இளம் தாமரை நாயகன் நம்மிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார்.
நிறைய பேருக்கு பிடிச்சிருக்காது.
நம்முடைய சின்னம் தாமரை, தாமரை. நம்முடைய தேர்தல் நாள் ஏப்ரல் 19. மறந்து விடாதீர்கள். படித்த இளைஞர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். தமிழகத்திலே போதை ஆட்சி, லஞ்ச ஊழல், வன்முறை ஆட்சி, குடும்ப ஆட்சி அத்தனையும் ஒழிய வேண்டும் என்றால் நமக்கான ஒரு நல்ல மனிதர் பாரத பிரதமர் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் வினோத்.